பட்டர்ஃப்ளைஸ் இங்கே சிறகடிக்க ஆசை. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே உள்ளே நுழையும் போதே முத்தோட அம்மா எல்லாம் எங்கே இருக்கிறீங்க, எல்லாம் ஹாலுக்கு வாங்கன்னு கூப்பிடும் போது என்ன அம்மா ஏதோ ஒரு கச்சேரியை வச்சுருக்கிறாங்கன்னு முத்து சொல்லவும் மீனா, முத்து, ரவி எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து நிற்கிற டைமில் ரோகிணி வந்து உள்ளவே இருக்கும். ஏ ரோகிணி, உன்னையே தான் கூப்பிட்றேன், எல்லாரும் வந்திருக்கிறாங்க, உள்ளே இருந்து நீ என்ன பண்ணுற? இதோ வந்துட்டேன் அத்தைன்னும் போது, சரி நாளை காலையில் யாரும் எங்கேயும் வெளியே போகாதீங்க, எனக்கு வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, எனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க போகிறாங்கன்னும் போது அப்படியே முத்துவும் மீனாவும் ஒரு இடத்துல வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டு நின்றுட்டுக்கிறாங்க. இவங்க என்ன அவ்வளோ உதவி செய்தாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழாலாம் போது என்னங்க என்னை பார்க்கும் போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்கான்னும் போது உடனே காலையில் சீக்கிரம் எழுந்துச்சி எல்லாம் பரபரப்பாக ரெடி ஆகும் போது இங்கே அவங்க மாமியார் வந்து நான் பட்டு சாரி கட்டினி தான் இருக்கணும், அப்போ தான் நான் ரொம்ப அழகாக இருக்கணும், அங்கே வேறு போகணும், அங்கே வேறு ரத்தம்லாம் கொடுக்கணுன்னும் போது உடனே வீடியோ எடுக்க வந்துடுவாங்க. எடுத்த உடனே சொல்லணுமா, முத்துவோட அம்மாவுக்கு பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. எப்படி மேடம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சாந்த குணமோ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறீங்களே, உங்களுக்கு யார் இதெல்லாம் ஒரு முன்னோட்டம்னும் போது எனக்கு எல்லாமே இந்த வீட்டில் நான் கட்டின்னு வந்த பிறகு என் வீட்டுக்காரர் தான் எனக்கு முன்னோட்டமே. என் வீட்டுக்கார் என் பசங்களை ஒரு வார்த்தை எடுத்து பேசுனதில்ல. எங்கள் வீட்டுக்காருக்கு எப்போவுமே அமைதி மட்டும்தான் பிடிக்கும். அவர்கிட்டேருந்து தான் இதை நான் கற்றுக்கினேன். என் வீட்டில் என் பசங்கக்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கூட நான் கோவமே பட்டதில்லை. எல்லாமே அவங்களே பசங்களே கோவப்பட்டாலும் நான் சமாதானமாக தான் போயிடுவேன்னும் போது எங்கள் முத்து வந்து சொல்கிறாருப்பா, உன்னை கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் அம்மா இன்னைக்கு தான்ப்பா உன்னை பாராட்டி பேசுகிறாங்கன்னும் போது, டே மவனே எனக்கே இன்னைக்கு தான்டா தெரியுதுன்னும் போது, பா அம்மா சரியாக நடிக்கிறாங்கப்பா, வேறு லெவல்ப்பா உங்கள் ஒய்ஃபுன்னும் போது மீனா வந்து சொல்லும், அத்தை என்ன அழகாக பேசுகிறாங்களே பற்றி, மாமாவை பற்றி என்ன பாராட்டு பேசுகிறாங்க அன்னும்போது, ஆமாம் இவ்வளவும் பண்ணிவிட்டு பின்னாடி ஏதாவது ஒன்று பெருசாக வச்சுருப்பாங்க, அமைதியாக கேள் கேளுன்னும் போது அப்படியே வந்து சொல்லுவாங்க, இந்த வீட்டோட பெரிய மருமகள் தான் எனக்கு தூணே, நான் எதை கேட்டாலும் எனக்கு சலிக்காத செய்து கொடுப்பா, அவகிட்டயும் என்னோடய குணம்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி அவளும் அவ்வளோ சாந்தமாக ஆயிட்டா. அவங்க வீட்டிலேருந்தே வந்து கேட்பாங்க, மீனா வந்து ரொம்ப வாயாடியாக இருந்தா, எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்தோடனே இவ்வளோ சமாதானமாக ஆயிட்டான்னு எனக்கு தெரியல. எல்லாம் என்னோடய ட்ரைனிங் மட்டும்தாங்க. வீட்டுக்கு வந்த மருமகளை மருமகளாக பார்க்காத மகளாக பார்த்து அவளுக்கு என்ன நல்லது கெட்டது நம்ம சொல்லி கொடுத்த உடனே அவங்க நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. நம்மோது ஐயோயோ இவங்க ஒரு நாளாவது என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசியிருப்பாங்களா, என்னங்க உங்கள் அம்மா இவ்வளோ பொய்யெல்லாம் பேசுகிறாங்க, பின்ன இப்போ தான் ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப பெருமையாக பேசுனா, இரு இரு கேட்கலான்னும் போது இங்கே ரோகிணியை பார்த்து சொல்லுவாங்க, இவ இந்த வீட்டோட பெரிய மருமக ரோகிணி, என்னோடய பையன் இதோ நின்று இருக்கிறான் பார்த்தியா, இவங்களுக்குள்ளே அடிக்கடிக்கு சண்டை வரும், நான் கூப்பிட்டு வச்சு பேசுவேன், வாழ்க்கைன்றது கடவுள் கொடுத்தது ஒரு வாழ்க்கை தான்ப்பா. அதை நம்ம ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக வாழணும்ப்பா. வாழ்க்கையில் குடும்பத்தில் சண்டை வந்தாலும் அதை 10 நிமிஷம் சண்டை போட்டு முடிச்சுட்டு உடனே நீங்கள் வாங்க சாப்பிடுங்க, வாங்க வேலைக்கு போகலான்ட்டு உடனே கூப்பிட்டு பேசிடணும். இதுதான் அன்புன்ட்டு நான் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் கற்றுக் கொடுப்பேன்னும் போது லாஸ்ட்டாக ஸ்ருதியோ ரவியோ இருப்பாங்க. இவங்க தான் என் லாஸ்ட்டு பிள்ளைங்க, என் லாஸ்ட்டு மருமக. இருக்கிறதுலே என் ஸ்ருதி வந்து இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அம்மா அம்மா வீட்டில் எப்படி இருந்தியோ மாமியார் வீட்டுக்கு வந்தால் நான் அனுசரித்து போவேம்மா, உனக்கு அடுத்தடுத்து இருக்கிற மருமகள்லாம் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, நீ விட்டு கொடுத்து செய்ய நான் புத்திமதி சொல்லியிருக்கேன்.